Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாடுகளுக்கான அடர் தீவன மேலாண்மை பற்றி பார்க்க போகிறோம். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கறவை மாடு இருக்குது. நம்ம அதன் மூலமாக சொந்த வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பால் வியாபாரம். அடிப்படையில் நம்ம மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு டைம் தண்ணி வைப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பெல்லட்டு பெல்லட்டு வந்து பார்த்திங்கன்னா கேஎன்சின்னு சொல்லி பைபாஸ் பெல்லட்டு. ஒரு மாட்டுக்கு இப்போ ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா மாட்டுக்கு மெயினாக காலைல மாலை ரெண்டு வேளை கொடுக்குறோம். அது போக பார்த்திங்கன்னா அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோதுமை தவிடு. கோதுமை தவிடு பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு நம்ம அடர் தீவனத்தில் முக்கியமான ஒரு ஐட்டம்னா அது கோதுமை தவிடு தான். மாடுகளுக்கு நம்ம வந்து கோதுமை தவிடு வந்து கொடுக்குறதுனால பால் கறவை திறன் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம வந்து மாடுகளுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைம் வைப்போம். காலைல ஒருக்கா, சாயந்தரம் ஒருக்கா, ரெண்டு டைம் தான் வைப்போம். அளவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு லிட்டர் டப்பா. இதுகிட்ட ஒரு டயத்துக்கு ஒரு மாட்டுக்கு ஒரு டப்பாவும், பெல்லட் வந்து பார்த்திங்கன்னா பக்கா படிம்பாங்க. இது வந்து இந்த அளவுக்கு ஒரு படி பெல்லட்டும் நம்ம போடுவோம் மாடுகளுக்கு. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா இது போக எக்ஸ்ட்ராவாக தேங்காய் புண்ணாக்கு. இது வந்து நம்ம லோக்கல்லே கிடைக்கிது தேங்காய் புண்ணாக்கு. அது நம்ம அப்பப்போ ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ வாங்கி ஸ்டாக் பண்ணிக்கிடுவோம். தேங்காய் புண்ணாக்கும் ஒரு முக்கியமான அடர் தீவனம் தான் மாடுகளுக்கு. இது வந்து எப்படி கொடுப்போம்னு பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊற போட்டு கொடுப்போம். இது ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டரை கிலோ அளவுக்கு எடுத்துக்கிடுவோம். அது போக அதோடு பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு, இதுவும் நம்ம கண்டினியூவாக மாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா இதுவும் அதே அளவில் ரெண்டரை கிலோ. ஒரு நேரத்துக்கு மாடுகளுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோ தேங்காய் புண்ணாக்கு, ரெண்டரை கிலோ கடலை புண்ணாக்கு, ரெண்டையும் ஒரு பத்து மணி நேரம் போட்டு தண்ணியில் ஊற வச்சுருவோம். ஊற வச்சு தான் நம்ம மாடுகளுக்கு அதை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதன் மூலமாக பார்த்திங்கன்னா மாட்டோட கறவை திறன் நல்ல முறையில் இருக்குது. பால் நல்லா கறக்குது, நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் இருக்குது. நம்ம வந்து சொந்த வியாபாரம் பார்க்குறதுனால நமக்கு வந்து பால் நல்லா திக்னஸாக இருக்கிறதுனால நல்லா பால் சேல்ஸ் ஆகுது. லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா இது <coughs> உளுந்தண்டஸ்ட்டு. இது வந்து முழுக்க முழுக்க ஆடுகளுக்கு தான், மாடுகளுக்கு வந்து தேவைப்பட்டால் போட்டுக்கிறோம். எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆடுகளுக்கு மட்டும்தான். இது போக பார்த்திங்கன்னா சால்ட்டு, உப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம மாடுகளுக்கு கண்டிப்பாக அதோட அடர் தீவனத்தில் டெய்லி கண்டினியூவாக சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போக எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா மாவுன்னு ஒரு ஐட்டம் போடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா அரிசி, அதோட கோதுமை, அதோட மக்காச்சோளம், அதோட கம்பு. நான் ஒரு நூறு கிலோ எடுத்துக்கிட்டோம்னா நாற்பது கிலோ அரிசி, இருபது கிலோ மக்காச்சோளம், இருபது கிலோ கம்பம்புல், அதோட ஒரு இருபது கிலோ கோதுமை. இது நாலையும் மிக்ஸ் பண்ணி மாவு பதத்தில் ஒரு டைம் வந்து புண்ணாக்கு ஊற்றுனோம்னா ஒரு டைம் மாவு கொடுப்போம். காலையில் வந்து புண்ணாக்கு ஊற்றுவோம், ஈவினிங் வந்து மாவு கொடுப்போம். மற்றபடி பெல்லட்டும் தவிடுங்கிறது வந்து கண்டிப்பாக ரெண்டு டைமும் கொடுப்போம். பார்த்திங்கன்னா இது மாதிரி பவுலு டப்பா எடுத்து அதில் ஒவ்வொரு மாடுகளுக்கும் தக்கன அளவு எடுத்து நம்ம அதில் போட்டு வச்சுக்கிருவோம். போட்டு வச்சு தான் நம்ம ஒவ்வொரு மாடு, நம்மகிட்ட பன்னெண்டு மாடு இருக்குது. ஒரு டைமுக்கு நாலு மாடுங்கிற கணக்கில் மூணு டைமில் மூணு வாட்டி நம்ம இந்த மாடுகளுக்கெல்லாம் தண்ணி வச்சுருவோம். பொதுவாக நம்மகிட்ட இருக்க மாடு வந்து பெரிய அளவில் பத்து பத்து கறக்கிற அளவுக்கு பெரிய மாடுகள்லாம் கிடையாது. நம்மகிட்ட இருக்க வந்து நடுத்தரமான மாடுகள் தான். நம்ம மாடு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு டயத்துக்கு அதிகபட்சமாக ஒரு ஏழு லிட்ரு கறக்கும். அந்த மாதிரி உள்ள மாடுகள் தான். நம்ம பெரிய மாடுகள் வந்து கறவைக்கு நம்மகிட்ட கிடையாது. நம்ம இருந்தாலும் நம்ம சினையாக இருக்கும்போது அதை கொடுத்துருவோம். நம்ம வந்து நடுத்தரமான மாடுகள் தான் வாங்கி கறவைக்கு வச்சுக்கிடுவோம். ஏன்னா இப்படி பால் குறைவாக உள்ள மாடுகளில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் நல்லாயிருக்கும். ஒரு பத்து பதினெண்டுன்னு கறக்கிற மாடுகளில் ஃபேட் எஸ்என்எஃப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறனால ஆட்டோமேட்டிக்காக அது சேல்ஸுக்கு செட் ஆகாது. நம்ம வந்து பால் பார்த்திங்கன்னா அப்படி கறந்த மாதிரியே கொண்டு நம்ம சேல் பண்ணுறதுனால நமக்கு மக்கள் நம்ம பாலை நம்பி வாங்குறாங்க. அதனால் நம்ம இந்த மாட்டு பால்கள் நமக்கு ஓரளவுக்கு நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் இருக்கனால நல்லா சேல்ஸ் ஆகுது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் கணக்கு பண்ணி அந்தந்த பவுலில் அதோட கறவைக்கு தக்கன நம்ம வந்து போட்டு வச்சுருவோம். போட்டு வச்சுட்டு இதோட எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கிருவோம். உப்பு சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம தண்ணி விற்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா காலைல கறவை முடிச்சுட்டு மாடுகளுக்கு தண்ணி வைப்போம். மழை டைங்கிறதுனால மாறி மாறி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்மளால் மாட்டை வந்து மாற்றி கட்ட முடியாது. செட்டுக்குள்ளேயே தான் தண்ணி வச்சு முடிச்சுட்டு கட்ட வேண்டிய சூழ்நிலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் புண்ணாக்கு அந்த கடலை புண்ணாக்கு எப்படி ஊற போடுறோங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு வாளியில் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி ஒரு ரெண்டரை கிலோ அளவுக்கு தேங்காய் புண்ணாக்கு எடுத்துக்கிடுவோம். அதை வெயிட் போட்டு அதே போல் பார்த்திங்கன்னா இன்னொரு ரெண்டரை கிலோ கடலை புண்ணாக்கு எடுத்துக்கிடுவோம். ரெண்டையும் சம அளவில் ரெண்டரை ரெண்டரை கிலோ எடுத்து ஒரு டயத்துக்கு அஞ்சு கிலோ அப்படிங்கிற அடிப்படையில் மிஷினில் வெயிட் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதுக்குன்னு ஒரு வாளி வச்சுருக்கோம். ஒரு இருபது லிட்ரு பிடிக்கிற அளவுக்கு ஒரு வாளி இருக்குது. அந்த வாளியில் நம்ம இதை கொண்டு கொட்டிடுவோம். கொட்டி அதில் தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்து அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிருவோம். இது வந்து எப்படின்னா தண்ணி வைக்கும்போது உடனே இது யூஸ் பண்ண முடியாது. இப்போது தண்ணி வச்சு முடிச்சிட்டோம்னா அடுத்த டயத்துக்கு இப்போவே போட்டு வச்சா தான் ஈவினிங்க்கு நம்ம தண்ணி வைக்க முடியும். அப்போ தான் நல்லா அந்த புண்ணாக்குகள் வந்து நல்ல முறையில் ஊறி நமக்கு தண்ணி வைக்கிற பதத்துக்கு வரும். அப்படி நம்ம உடனே யூஸ் பண்ண முடியாது. பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இது நேற்று ஈவினிங் ஒரு ஏழரை மணிக்கு போட்டது நைட்டு. இப்போ காலைல தண்ணி வைக்கிறதுக்கு நல்ல முறையில் ஊறி போயிருக்கு. இதை அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே வைக்காமல் ரெண்டு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை வந்து நல்ல முறையில் மிக்ஸ் பண்ணி மாட்டோட கறவைக்கு ஏற்ப இதான் ஒரு அளவு டப்பா. இது ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு பிடிக்கும். இதுகிட்ட வந்து பார்த்திங்கன்னா மாடோட கறவைக்கு ஏற்ப போட்டுக்கிருவோம். இது வந்து தண்ணி வைக்கிற பாத்திரம் பார்த்திங்கன்னா இது ஒவ்வொரு பாத்திரமும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டர் அளவுக்கு பிடிக்கும். ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு பக்கெட் அளவுக்கு இருபது லிட்டர் தண்ணி ஒரு மாட்டோட இதுக்கு கொடுப்போம். அது போக நம்ம போட்டு வச்சுருந்த எல்லாத்தையும் போட்டது போக மேற்கொண்டு மாட்டோட கறவைக்கு ஏற்ப இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை நல்லா கறக்கிற மாட்டுக்கு ஒரு ரெண்டு டப்பாவும், அதே இது கொஞ்சம் மீடியமாக கறக்கிற மாட்டுக்கு ஒரு ஒன்றரை டப்பா. ஆவரேஜாக ஒரு டப்பாங்கிறது ஆவரேஜ். அது கறவை கறந்தாலும் சரி மாடு சினையாக இருந்தாலும் சரிங்கிறது ஆவரேஜு. நல்லா கறக்கிற மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டப்பா ஒரு ரெண்டு டப்பா எக்ஸ் கொடுத்துக்குருவோம் எக்ஸ்ட்ரா. அது வந்து கொடுக்கறதுனால மாடு நல்லா தண்ணி குடிக்கும். நம்ம வந்து தண்ணியோட மிக்ஸ் பண்ணி தான் வைப்போம். இதை தனியாக கட்டியாவோ புட்டு பதத்துலேயோ வைக்கிறது கிடையாது. நம்ம ஒவ்வொரு பவுல்லையும் அண்டாலையும் போட்டு அதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணியும் ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி தான் நம்ம மாட்டுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். இது போக பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வீடுகளில் மாடு மாட்டுக்குன்னு சொல்லி வீடுகளில் மிச்சமாகிற தண்ணிங்க, ஊற தண்ணின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு குடம் ரெண்டு குடம் தேவைப்பட்டால் வரும். நம்ம அதை வந்து ஒரு ஒரு குடம் தண்ணியை ஒரு நாலு மாடு இல்லை அஞ்சு மாடுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதோட தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி மாடுகளுக்கு கொடுத்துக்கிருவோம். ஒவ்வொரு மாட்டுக்கு எந்தெந்த அளவோ அந்த மாட்டோட அளவுக்கு தக்கன நம்ம அந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு வச்சு நம்ம மாட்டுக்கு அப்படி தான் தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ முதல் ஷிஃப்ட்டில் ஒரு நாலு கறவை மாட்டுக்கு நம்ம வந்து தண்ணி வைக்க போகிறோம். ஒவ்வொரு மாட்டுக்கும் தேவைக்கு தக்கன அதோட குடிக்கிற அளவு, சில மாடு அதிகமாக குடிக்கும், அந்த மாடு கொஞ்சம் அதிகமாக பெரிய டவிலையும், சில மாடு குறைவாக குடிக்கும், அந்த மாடுகளுக்கு சின்ன டவிலையும் கணக்கு பண்ணி தண்ணி வச்சுக்கிருவோம். காலைலேருந்து ஒரே நேற்று காலைல நாலு மணிக்கு பெய்ய ஆரம்பித்த மழை இன்றைக்கி மணி பத்து ஆகுது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் மாடு குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அடுத்த செட்டாக உள்ள மாடுகளுக்கு நம்ம இந்த பவுலில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருவோம். அந்த மாடுகளை குடித்து முடித்த உடனே நம்ம இதை தூக்கி அடுத்த அதே சேம் டவியில் தூக்கி தட்டி தண்ணியை தூக்கி ஊற்றி விட்டு அடுத்த செட்டு மாடுகளை குடிக்க வச்சுருவோம். இந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாடு இருக்குது நம்மகிட்ட கறவைக்கு. பன்னெண்டு மாட்டுக்குமே நாலு நாலு மாடாக தொடர்ந்து மூணு ஷிஃப்ட்டாக வச்சோம்னா பன்னெண்டு மாட்டையும் வச்சு முடிச்சிடலாம் தண்ணி. திரும்ப பார்த்திங்கன்னா ரெண்டாவது செட்டு முடிஞ்சு இப்போ மூணாவது செட்டு மாடுகளுக்கு தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து மூணாவது செட்டு மாட்டையும் கட்டி அதுகளுக்கும் அதே சேம் அளவில் தண்ணியை வச்சு தண்ணி வைக்கிற வேலையை நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்மகிட்ட பார்த்திங்கன்னா க பண்ணையில் கன்றுக்குட்டியெல்லாம் இருக்காது. நம்மகிட்ட கன்றுக்குட்டின்னு சொல்லி நம்ம மாட்டுப்புள்ள இது ஒன்று தான் இருக்குது. ஏன்னா நம்ம தொழிலில் வந்து உண்ணி தொல்லை அதிகமாக இருக்கனால கன்றுக்குட்டியை சரியாக செட் ஆகாத, அதனால் கொடுத்துருவோம். இது ஒன்று மட்டும் நம்ம மாட்டுப்புள்ளன்னு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.